வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Jivo two four five tractor கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்ரு, ஒரு அஞ்சு பாயிண்ட் கலப்பை ரெண்டுமே செட்டாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் எலிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஜிவோ டூ ஃபோர் ஃபைவ்ங்க. வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாவது மாதம் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா மகேந்திரா கம்பெனி ரொட்டாவேட்டர் தாங்க. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்குது. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கும். நாலு டயரு எல்லாமே வண்டியில் ஒரிஜினாலிட்டியாக வந்த டயர் தான். வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இருபது பிளேடு ரொட்டாவேட்ரு, அது கூடவே பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் கலப்பைங்க. எல்லாமே செட்டாக கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் போங்க. நேரில் போய்ட்டு வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்து வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு H P, power steering, oil brake, side shift gear box. அதே மாதிரி வண்டி பார்த்திங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. தேவை இருக்க நண்பர்கள் மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா கேட்குறாருங்க. ஃபைனல் ரேட்டாக நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா தான் கொடுப்பாருங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா சொல்கிறாரு. ஃபைனல் ரேட்டாக நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா. வண்டி, ரொட்டவேட்ரு, கலப்பை எல்லாமே ஃபுல் செட்டு சேல்ஸுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் திண்டுக்கல்லில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி ஓட்டி பாட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. Power steering, oil brake, four wheel டிரைவோடு வரக்கூடிய வண்டிங்க.